வணக்கம் அன்பு நேயர்களே, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு திரு அருட்பிரகாச வள்ளலார் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். இவருடைய இயற்பெயர் வந்து சிதம்பர ராமலிங்கம். நம்ம நம்ம எல்லாரும் வள்ளலார்னு அழைக்கிறோம். அவர்கள் கூறிய ஜீவகாருண்யம் வந்து உலக பிரசித்தி பெற்றது. ஜீவன்னா உயிர், காருண்யம்னா இரக்கம், உயிர்களுக்கும் இரக்கம் அன்பு காட்டுதல், அவ்வளோதான். வாடிய பயிரை கண்ட பொழுதெல்லாம் வாடினேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும், அனைத்து உயிரினங்களையும் மதிக்க வேண்டும், மனிதாபிமானம், சுயநலமற்ற அன்பு இதெல்லாம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. கற்றேன் உற்றேன் பெற்றேன் பற்றேன். அதாவது சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தி உள்ளவங்க, தமிழ் மேலே அதிக ஒரு அதிக பக்தி உள்ளவங்க அவங்க. இவர்கள் பாடிய ஆறாயிரம் பாடல்களின் தொகுப்பே திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும் அப்படின்னு ரொம்ப அழகாக எழுதியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு அர்ப்பணிப்பான ஒரு மாபெரும் மனிதர்.